அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. சில சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மோஷன் போகும்போது அவங்க சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே இருக்கும். கேரட் சாப்பிட்ருப்பாங்க, அந்த கேரட் அப்படியே இருக்கும். இல்லை வந்து பீன்ஸு, அவரை விதைகள், அதுக்கப்புறமா வந்து நட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. இல்லை நிலக்கடலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசு முழுசாக மோஷனில் இருக்கும். சில சமயம் கீரை வந்து அப்படியே இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ட அந்த சாப்பாட்டில் அந்த அரிசி பருக்கையாக வந்து தனித்தனியாக வந்து மோஷனில் இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கலை, குழந்தைக்கு உடம்புல ஒட்டலை, சத்து இல்லை, செரிமானம் வந்து கம்மியாக இருக்குது, ஏதாச்சும் வந்து மருந்து எழுதி கொடுங்க, இல்லை இதனால் என்ன பிரச்சனை அப்படின்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எதனால் குழந்தைங்களுக்கு சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே மோஷனில் வருது, அதுக்கு பெற்றோர்கள் நீங்கள் என்னென்னலாம் வீட்டில் பண்ணணுன்றதை தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எதனால் குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே வெளியில் வருதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இதுதான் வந்து குழந்தைங்களோட ஜீரண மண்டலம். குழந்தைங்கள நமக்கும் அப்படியே தான் இருக்கும். இது வந்து உணவு குழாய். இப்போ அவங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டு உணவு குழாய்க்கு வரும். உணவு குழாயிலேருந்து இரைப்பைக்கு போகும். இரைப்பையிலேருந்து சிறுகுடல், சிறுகுடலேருந்து பெருகுடல், பெருகுடல்லேருந்து வெளியில் வரும். ஸோ இதுதான் வந்து அந்த ஃபுட்டு ட்ராவல் பண்ணுற ரூட்டு. இப்போ குழந்தைக்கு இப்போ உணவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வாயில் மெல்லுவாங்க. வாயிலே வந்து அந்த ஜீரணன்ற செரிமானம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வாயிலே சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 30-40% செரிமானம் வாயில தான் நடக்கும். ஸோ நல்லா மென்று அதுக்கப்புறம் முழுங்கணும். முழுங்கும் போது அது உணவு குழாய் வழியாக இரைப்பைக்கு வரும். இரைப்பையில் அமிலங்கள் வந்து அதில் மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனவுடனே செரிமானம் ஆகும். அந்த செரிமானம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூழ் மாதிரி ஆகிடும். அது சிறுகுடலுக்கு வரும். சிறுகுடல் அதுக்கப்புறமா பெருங்குடல் வழியாக போகும்போது இன்னும் கொஞ்சம் செரிமானம் நடக்கும். ப்ளஸ் அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் கலக்கும். ஒன்ஸ் பெருங்குடல்லேருந்து மலக்குடலுக்கு வரும். ஒன்ஸ் இந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா அது முழுசாகவே வந்து மலமாக ஃபார்ம் ஆகிருக்கும். மோஷன் போகும்போது நார்மலாக அந்த மலம் எப்படி இருக்குமோ அது மாதிரி வெளியில் போகும். இதுதான் பெரும்பாலும் நடக்கிறது. இப்போது எதனால் சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே வருது? ஃபஸ்ட்டு காரணம், முக்கியமான காரணம் வந்து சரியாக மெல்லாமல் அப்படியே முழுங்குறது தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ குழந்தை வந்து காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க, டைம் ஆயிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக நீங்கள் வந்து சாப்பாடை ஊட்டி விடுறீங்கன்னா அப்படி அப்படியே முழுங்கிடுவாங்க, வாயில் மெல்ல மாட்டாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பெரும்பாலும் ஃபோனு இல்லை டிவி பார்த்துட்டு தான் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் சாப்பாடு ஊட்டுவீங்க, அவங்க வாயிலே வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சிந்தனை ஃபுல்லாக டிவியில் இல்லை ஃபோனில் இருக்கும். நீங்கள் சாப்பிடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க அப்படியே டக்கு டக்குன்னு பேருக்கு 4 தடவை மென்னுட்டு அப்படியே முழுங்கிடுவாங்க. ஸோ இது மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு சரியாக வாயில் வந்து அவங்க மென்னு அதை சாப்பிடலை அப்படின்னா என்னாகும், இங்கே இரைப்பைக்கு போகும்போது சாப்பாடு முழுசு முழுசாக இருக்கும். அமிலங்கள் வந்து மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமும் அது செரிக்கக்கூடியது அந்த கெப்பாசிட்டி வந்து கம்மியாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் அந்த நார் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த விதைகளோட தோல், இப்போ அவரை விதை அவரைக்காய் பொரியல் சாப்பிட்றாங்கன்னா அந்த விதையோட அந்த மேல் தோல் வந்து அப்படியே வெளியில் வரும். கேரட்டோட மேல் தோல் வந்து பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும். அதெல்லாம் வந்து அமிலங்கள்னால செரிக்க முடியாது. வாயில் வந்து நல்லா மென்று சாப்பிட்டு முழுங்கினா மட்டும்தான் அது வயிற்றுல போய் நல்லா செரிக்கும். அப்படி செரிக்க முடியல அப்படின்னா வெளியில் வரும்போது அந்த விதைகள் முழுசு முழுசாக வெளியில தான் வரும். ஸோ முக்கியமான காரணம் ஒழுங்காக மென்று சாப்பிடலை, மென்று வாயிலே நல்லா மென்று முழுங்கலை அப்படின்னா சாப்பிட்ற சாப்பாடு முழுசாக வந்து மோஷனில் வெளியில் வரும். ரெண்டாவது காரணம், குழந்தைங்களுக்கு வந்து சில சமயம் இந்த குடலோட மூமெண்ட் வந்து ஸ்பீடாக இருக்கும். இப்போ குடலோட அந்த மூமெண்ட் வந்து பெரிஸ்டால்சிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இரைப்பைக்கு அந்த ஃபுட்டு வந்து சிறுகுடலுக்கு வரும். சிறுகுடலில் இருக்கிற அந்த ஃபுட்டு வந்து கீழே இறங்குறதுக்கு குடலோட மூமெண்ட் வந்து தேவை. அந்த மூமெண்ட் ஸ்பீடாக இருக்குன்னா என்ன ஆகும்னா டக்குன்னு வந்து அந்த சிறுகுடலில் கிராஸ் ஆகும். சிறுகுடல்லேருந்து பெருங்குடல் வழியாக டக்குன்னு கீழே வந்துடும். ஸோ அது செரிக்கிறதுக்கு போதுமான நேரம் கிடைக்காது. அதனாலேயும் முழுசு முழுசாக வெளியில் வரும். மூணாவது காரணம், சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும், ஃபைபர்னால் வந்து நார்சத்து, நார்சத்து வந்து நம்ம உடம்புல செரிக்காது. ஸோ அது அப்படியே வெளியில் வரும். உதாரணத்துக்கு வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரை விதை, அவரைக்காய் பொரியலோ இல்லை நீங்கள் குழம்புல போட்டு அவரைக்காய் சாப்பிட்றாங்கன்னா அந்த விதையோட அந்த தோல் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கேரட்டை கட் பண்ணி ஊட்டுறீங்கன்னா அந்த மேல் தோல் வந்து திக்காக இருக்கும். இது அந்த திக்காக இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட்டு. ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கும்போது அது சரியாக செரிக்காது. ஸோ அது அப்படியே வெளியில் வரும். இந்த மூணு தான் வந்து காமனாக குழந்தைங்களுக்கு வந்து மோஷனில் அந்த ஃபுட்டு அப்படியே செரிக்காமல் வரதுக்கான காரணங்கள். சில சமயம் குழந்தைங்களுக்கு மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிலியாக் டிசீஸ், கிரான்ஸ் டிசீஸ், அது மாதிரிலாம் வந்து நிறைய வியாதிகள் இருக்குது. இது மாதிரியான வியாதிகள்லையும் சாப்பாடு வந்து முழுசாக செரிக்காமல் அப்படியே மோஷனில் வெளியில் வரும். ஆனால் அது வந்து ரொம்ப ரேர் தான். எடுத்த எடுப்புலேயே நம்ம அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 75 to 80% வந்து அவங்க சாப்பிடும்போது ஒழுங்காக மென்று முழுங்காமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். அதை அட்ரஸ் பண்ணாலே நிறைய குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாயிடும். இப்போது உங்கள் குழந்தைக்கு வந்து மோஷனில் சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே வந்துருச்சு. ஸோ பெற்றோர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அது நார்மலாக அப்நார்மலாக அப்படின்றத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்கள். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் வருது, இப்போ மாதத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் அது மாதிரி வந்துச்சு, மற்ற நாள்லலாம் மோஷன் நார்மலாக போகுது அப்படின்னா அது நார்மல். அதாவது இல்லாமல் டெய்லியுமே வந்து சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே வருது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரம் ஆச்சு, நார்மல் மோஷனே வரல, நார்மல் மோஷன் வந்தாலும் அதில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அப்படியே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து குழந்தையோட உடல் எடை அதிகரிக்கிறது நார்மலாக இருக்குது, எடை வந்து அதிகமாகிட்டே போகுது அப்படின்னா அது வந்து பிரச்சனை கிடையாது. சப்போஸ் வந்து ஆல்ரெடி நல்லா இருந்த குழந்தை வந்து இது மாதிரி மோஷனில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அப்படியே வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ஆகுறாங்க, எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். மூணாவது குழந்தையோட ஆக்டிவிட்டி லெவல் ரொம்ப நல்லா சுறுசுறுப்பாக விளையாடுறாங்கன்னா பெரும்பாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு மாதிரி டல்லாகவே இருக்காங்க, முன்னெல்லாம் வந்து நம்ம ரொம்ப நேரம் விளையாடுவாங்க, ஆனால் இப்போலாம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டாலே ரொம்ப டயர்டாக இருக்கணும் வந்து படுத்துறாங்க அப்படின்னா சம்திங் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். நாலாவதாக இப்போ இந்த மோஷனில் ஃபுட் பார்ட்டிகல் அப்படியே வரும்போது மோஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப தண்ணியாக போகுது, தண்ணியாக ஒரு தடவை 2 தடவை போனால் பிரச்சனை இல்லை, அடிக்கடி இது மாதிரி தான் வருது, ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை மோஷன் போகிறாங்க, இது மாதிரி 4-5 நாளாக வந்து தண்ணியாக தான் போயிட்டுருக்கு, சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே வருதுன்னா கண்டிப்பாக டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து வயிறு வீக்கமாக இருக்குது, குழந்தைய வந்து பார்க்கறது கொஞ்சம் பேலாக இருக்காங்க, அதாவது அனிமியா ரத்த சோகை இருக்கிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். கை காலில் வீங்கி போயிருக்கு, முகம் வீங்கின மாதிரி இருக்குது, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு அப்நார்மல் சிம்டம் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 80 to 90% வந்து ஒழுங்காக அவங்க மென்று சாப்பிடாததுனால இருக்கும், இல்லை ஃபைபர் அதிகமாக சாப்பிட்றதுனால இருக்கும். மற்றபடி வந்து ரொம்ப ரேராக தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மால் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். டாக்டர் கன்சல்ட் பண்ணிங்கன்னா அதுக்குன்னு சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அதை பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் வந்து மால் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் தான் இருக்குது, வியாதினால தான் இது மாதிரி போகுதுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது சரியாக போயிடும். மற்றபடி வந்து உங்கள் குழந்தைக்கு எந்த அறிகுறிகளுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. ஃபோன் டிவிலாம் காமிக்காம வேற ஏதாச்சும் நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு சாப்பிட வைங்க. ரெண்டாவது, ஃப்ரூட் ஜூஸஸ் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. நிறைய வந்து நீங்கள் பழங்களை வந்து டைரெக்டாக சாப்பிட்றது நல்லது. ஜூஸாக கொடுக்கும்போது அதில் நார்சத்து இருக்காது. குடலோட அந்த மூமெண்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பெரிஸ்டால்சிஸ் மூமெண்ட், அந்த மூமெண்ட் வந்து அந்த ஜூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ஜூஸை நிறைய குடிக்கும்போது மூமெண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே வெளியில் வரும். மூணாவதாக, நீங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது அதில் நெய் இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொடுங்க. சாப்பிட்ற சாப்பாடில் கொழுப்பு கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும்போது அது வந்து பொறுமையாக தான் செரிமானம் ஆகும். ஸோ அந்த மூமெண்ட் அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு அது நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெய் சேர்த்து கொடுக்கலாம். அது மாதிரி தயிர் வந்து ரெகுலராக குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் குடலோட செரிமானம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ப்ரோபயோட்டிக்ஸ் அதில் இருக்குது. உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாஸ் நிறைய இருக்கிறதுனால தயிர் ரெகுலராக கொடுத்தாலும் குடலோட செரிமானம் இம்ப்ரூவ் ஆகும். இது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ஸோ மற்றபடி குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே மோஷனில் போகிறதுன்றது பெரும்பாலான நேரத்தில் சாதாரண ஒரு இஷ்யூவாக தான் இருக்கும். பெற்றோர்கள் பேனிக் ஆக வேண்டாம். நான் சொன்ன அறிகுறிகள் இருக்கான்னு மட்டும் பார்த்தா போதும். இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது தவிர வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கையும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.